திருமாவளவனுக்கு ரைட் ஹேண்ட்ல ஆதவ அர்ஜுன் ஒருத்தர் சுத்திட்டு இருப்பார். அவர் பேர் என்ன? ஆதவ அர்ஜுன். திருமாவளவனை கூப்பிட்டு வந்து அந்த ஆதவ அர்ஜுன் கேரக்டர் யாருன்னு கேட்கணும். இந்த லாட்ரி மார்டின் ஒருத்தர் இருக்காரு தெரியுமானே? லாட்ரி மார்டின் அவருடைய சன் இல்ல மருமகன். ஆதவ அர்ஜுனுக்காகத்தான் விசிகா திருமாவளவனை தலைகீழா பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்திருந்தார். எதுக்குன்னா எப்படியாச்சும் இந்த ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கிடலாம். எதுக்கு vck காரங்க தக்கத்திம்பி தக்கத்தின் குதிச்சாங்க ஒரு வாரமா ஆதவ அர்ஜுனுக்கு சீட்டு வாங்கி கொடுக்கணும்? எதுக்கு? ஃபண்டர் மேடம், ஃபண்டர் மணி. அதனால் vck திருமாவளவன் நான் சொன்னதை சொல்லுங்க. அண்ணா, இந்த ஆதவ அர்ஜுன் யாரோ உங்க பாக்கெட்ல இருக்காராமா, எடுத்து வெளியிட சொன்னாரு. மார்டின் அவருடைய மருமகனாமா, அவரு மூலமா தான் உங்களுக்கும் திமுகவினுடைய தொண்ணூறு சதவீத பணம் யார் மூலமா வந்திருக்குன்னு கேளுங்க.
மார்டின் மருமகன் விசிகல சேர்ந்துட்டாரு, மார்டின் மருமகன் விசிகல சேர்ந்துட்டாருன்னாங்க. இன்னைக்கு லிஸ்ட் வந்திருக்கு, போய் பாருங்க. போய் மார்டின் யாருக்கு காசு கொடுத்திருக்கிறார், எந்த bjp எந்த மார்டின் அவர்களை குறிவைத்து இடி ரைடு விட்டதோ, எந்த ஐடி வந்து ரெய்டு விட்டதோ, அவர்களிடமிருந்து ரெய்டு விட்டு அதிக பணத்தை bjp பெற்றிருக்கிறது என்பதை இன்றைக்கு நிரூபணமாக்கி இருக்கிறது. அந்த நிறுவனம் மட்டுமல்ல, எல்லா நிறுவனமும் எங்கெல்லாம் வந்து ரெய்டு போச்சோ அந்த நிறுவனம்ல அன்னைக்கே பணம் கொடுத்திருக்கிறான் பிஜேபிக்கு. அதுபோல யாருக்கெல்லாம் ஒப்பந்தம் கொடுத்தாங்களோ, தடுப்பூசி போடுவதற்கு கொடுக்கப்பட்ட ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தை பெற்ற நிறுவனம் பிஜேபிக்கு பணம் கொடுத்திருக்கு. இதெல்லாம் வந்து இப்போ ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு வெளியே வருது. எஸ்பிஐ கொடுத்த டாக்குமெண்ட் இதை சொல்லல, அவங்க இதை தனியா கொடுத்தாங்க, இதை தனியா கொடுத்தாங்க. இது ரெண்டையும் சேர்த்து சேர்த்து பார்த்து இன்றைக்கு மக்களாக சமூக ஆர்வலர்களாக கண்டுபிடித்து வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலையை நோக்கி நாடு போய் கொண்டிருக்கிறது.
இதே ஆதவ அர்ஜுன் ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்தில் சுத்திட்டு இருந்தார். அவர் தான் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு communication adviser, social media adviser. அதனால இந்த ஆதவ அர்ஜுனை கூப்பிட்டு, தம்பி ஒரு பிரஸ் மீட் கொடுங்க, ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க. ஒன்று விசிகால சம்பந்தப்பட்டிருக்கீங்க, இன்னொன்னு ஆதவ அர்ஜுன் தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க. நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநிலத்துல கட்சி நடத்துறாங்க, இருபத்தொரு லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க. எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும்? மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துறாங்க, எதுக்கு மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் பணம் வேணும்? அதனால் vck திருமாவளவன் நான் சொன்னதை சொல்லுங்க. அண்ணா, இந்த ஆதவ அர்ஜுன் யாரோ உங்க பாக்கெட்ல இருக்காராமா, எடுத்து வெளியிட சொன்னாரு. மார்டின் அவருடைய மருமகனாமா, அவரு மூலமா தான் உங்களுக்கும் திமுகவினுடைய தொண்ணூறு சதவீத பணம் யார் மூலமா வந்திருக்குன்னு கேளுங்க. விசிகேக்கு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க. திருச்சி மாநாடு vck யார் ஸ்பான்சர்னு கேளுங்க. எதுக்கு vck காரங்க தக்கத்திம்பி தக்கத்தின்னு குதிச்சாங்க ஒரு வாரமா ஆதவ அர்ஜுனுக்கு சீட்டு வாங்கி கொடுக்கணும்? எதுக்கு? ஃபண்டர் மேடம், ஃபண்டர் மணி. ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு கேளுங்க. இதே முதலமைச்சர் அவர்கள் அவருக்கும் ஆதவ அர்ஜுனுக்கும் சம்பந்தம் எல்லாம் புகைப்படம் நைட் நான் வெளியிடுறேன்.
எங்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசியெல்லாம் அரசியல் பண்ண முடியாது. முதலமைச்சர் வந்து எனக்கும் ஆதவ அர்ஜுன் தெரியாதுன்னா நைட்டு புகைப்படம் வெளியிடுறேன். vck எனக்கு ஆதவ அர்ஜுனுக்கு சம்பந்தம் இல்லைன்னா நைட்டு புகைப்படம் வெளியிடுறேன். ஆதவ அர்ஜுன் யாருங்கிற கேள்வியை பத்திரிகை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய ராணுவ ரகசியம் சீக்கிரட் வெளியே வந்துருச்சு. இவர் எனக்கு நூறு ரூபா கொடுக்கிறாரு. இவர் கழுத்தில் நான் கத்தி வச்சு, அண்ணே நீ நூறு ரூபா கொடுத்தா தப்புனே, அதுல இருபது ரூபா டிஎம்கே கொடுங்க, இருபது ரூபா ஏடிஎம்கே கொடுங்க, இது கம்யூனிஸ்ட் நாடு, இருபது ரூபா vck கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற இருபது ரூபா எனக்கு கொடுங்க நான் சொல்லுவேன்னு நினைச்சீங்களா? இவர் வந்து எனக்கு நூறு ரூபாய் கொடுக்கும் பொழுது நான் அதை வாங்குகின்றேன். ஏன்? அவருக்கு என்னை பிடித்திருக்கிறது, என் கட்சியை பிடித்திருக்கிறது, மோடியை பிடித்திருக்கிறது. அது ஏன் நீங்க வேண்டாங்கிறீங்க? நான் யார்ட்டாச்சும் போய் கழுத்துல கத்தி வச்சு திமுக போற நூறு ரூபாய் போகாதுன்னு நான் சொன்னாங்களா? பாரதிய ஜனதா கட்சிக்கு எலக்ட்ரோல் பாண்ட்ல பணம் வந்திருக்குன்னா பாரதிய ஜன- பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் விரும்புறாங்க, பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கறாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஒளிவு மரம் இல்லாம ஆட்சி நடத்துறோம். இதே கேள்வியை நீங்க திமுக ஸ்டாலினை போய் அண்ணே நிக்கிறதே இருபத்தொரு சீட்டு, Gummidipoondi constituency number one, Gummidipoondi தாரி கட்சி இல்ல, எதுக்குயா ஆயிரம் கோடி நீங்க கேட்கணும். ஆட்சிக்கு வந்த பிறகு நானூத்தி அறுபது கோடி ரூபாய் எலக்ட்ரோல் பாண்ட்ல வந்திருக்கு, எதுக்குன்னு கேட்கணும். யாரு கொடுத்தாங்க டிஸ்க்ளோஸ் பண்ண சொல்லுங்க. மம்தா பானர்ஜி மூன்றாயிரம் கோடி ஒரு மாநிலத்துல ஒரு சாதாரண கட்சி கேட்கணும். இதுதான் கேள்வியோ தவிர அண்ணே bjp மேல காங்கிரஸ் கட்சி சொல்லுதா சொல்லிக்கங்க, எலெக்ஷன் கமிஷன்ல கொடுங்க, சுப்ரீம் கோர்ட்ல அதே நீதிபதி கிட்ட போங்க, வேண்டாம்னு சொல்றோமா? ஐயாயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை, ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை செக் மூலமா பணம் கொடுத்திருக்கேன் மாநில தலைவரா. எவனாச்சும் வர சொல்லுங்க, தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி வர சொல்லுங்க, சேலஞ்ச் பண்றேன் உங்களுக்கு மேடம், சேலஞ்ச் பண்றேன். ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு செக் மூலமா வெளிப்படையாக பணம் கொடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்கோம் நாங்க. வர சொல்லுங்க, செக்ல எவ்வளவு கொடுத்தாங்கன்னு கேளுங்க, யாராச்சும் ஒருத்தன் கொடுத்தாங்களான்னு கேளுங்க. அதெல்லாம் பேச மாட்டாங்க, அதை விட்டுட்டு ஏதோ பேசுவாங்க. அதுக்கான பதில் ஆதவ அர்ஜுன். நீங்க ஆதவ அர்ஜுன் கேட்காம எங்கிட்டையும் கேட்கறீங்க. எதுக்கு திருமாவளவன் கூட ரைட் ஹேண்ட்ல சுத்துறாரு? எதுக்கு ஆதவ அர்ஜுன் அறிவாலயத்தில் இருக்காரு? எதுக்கு ஆதா ஆதவ அர்ஜுன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சோசியல் மீடியா அட்வைசரா இருக்காரு? எதுக்கு ஆதவ அர்ஜுனுக்கு பொது தொகுதி வேணும்னு vck தலைகீழா நின்னாங்க? அதனால் நீங்கள் மாற்றின் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியா இருந்தாலும் ஆதவ அர்ஜுன் போய் கேளுங்க. நான் ஆதவ அர்ஜுனா? ஒரு நிமிஷம், நான் ஆதவ அர்ஜுனா? இல்ல இல்ல, ஆதவ அர்ஜுன் சொந்த மருமகன் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டேன். சொந்த மருமகன் எங்க இருக்கிறாரு? அவருடைய சொந்த மருமகன் எங்க இருக்கிறாரு? vck கட்சியில பொறுப்பில் இருக்கார். அவருடைய சொந்த மருமகன் vck வருவதற்கு முன்பு அறிவாலயத்தில் இருந்தார். அவரை கூப்பிட்டு பிரஸ் நடத்த சொல்லுங்க. கேள்வி அவருக்கு போகணும், எங்கிட்ட கேட்கறீங்க? அந்த நிறுவனத்தினால் இல்லை, நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அடுத்த கேள்வி என்ன தலைவா? நீங்க எழுதி வச்சு கேட்கிற கேள்வி பார்க்காதீங்க. ஒரு நிமிஷம், உங்க செல்போன்ல எடிட்டர் அங்கிருந்து அனுப்பிச்சிட்டு இருக்கான். இந்த டிராமால எங்கிட்ட பண்ணாதீங்க. புள்ளி விவரமா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரீல் பண்ணிட்டு இருக்கேன் கம்ப்யூட்டர் மாதிரி. இந்த டிராமா எங்கிட்ட வைக்காதீங்க. கேள்வி பதில் சொல்லியிருக்கேன். எதுக்காக நீங்க எழுதி வச்சு கேட்கறீங்க? எதுக்காக எழுதி வச்சு கேட்கறீங்க? நீங்க சம்பந்தமே. ஒரு நிமிஷம், முதல் கேள்வி, மூணாவது கேள்வி எடிட்டர் அனுப்புறான் வாட்ஸ்அப்ல, அதை பார்த்து கேட்கறீங்க. ஆதவ அர்ஜுனை பத்தி இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க. உங்க எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க. அண்ணே ஆதவ அர்ஜுன் யாரையோ பேச சொல்றாருனே, தயவு செஞ்சு கேட்பேன், போடுங்க, ரிப்ளை போடுங்க எடிட்டருக்கு. நீங்க கேட்க கேட்க எடிட்டர் வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அனுப்பிட்டே இருக்காங்க லைவா பார்த்து. நீங்க கேட்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் கேட்கிற கேள்வி தப்பான கேள்வி எங்க சொல்லுங்க. அப்புறம் செல்போனை பார்த்து கேள்வி கேட்கறீங்க. நான் செல்போனை பார்த்து படிக்கிறேன். ஒரு நிமிஷம் செல்போனை பார்த்து படிக்கிறேன். எல்லா கேள்விக்கும் துணிவோடு தைரியமாக நேர்மையா சொல்றேன். அதே நேர்மையை உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கிறேன். ஆதவ அர்ஜுன் லாட்டரி மாட்டின் மருமகன், vck இருக்காரு, மு க ஸ்டாலினுக்கு இருக்க சம்பந்தம் எல்லாம் சொல்லிட்டேன். ஒரே கட்சி, மாநில கட்சி, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் திமுக வந்து ஏன் அந்த கேள்வி கேட்க மாட்டேங்க? பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்க புரோரேட்டா பிரிச்சு பாருங்க. பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சராசரியாக திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்துல பாதி வந்திருக்கு. திமுக போய் கேளுங்க, கும்மிடி பூண்டிக்குள்ள கட்சி நடத்தக்கூடிய திமுக எதுக்கு இவ்வளவு பணம் போய் கேட்கணும். அந்த கேள்வி கேட்காம சுத்தி வளைச்சு என்ன கேட்கறீங்க? எது உங்களுக்கு உண்மை பொய்ன்னு நான் சொல்லணும்? கட்சி நீங்க நடத்துறீங்களா? எந்த கட்சி நாங்க நடத்துறோம், எங்க வேட்பாளர், நாங்க அரசியல் கட்சி, நாங்க முடிவு பண்றோம், கூட்டணி கட்சி வர்றாங்க, எங்களுக்குள்ள பேசுறோம். உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் சொல்லணும்? நீங்க ஏதாச்சும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா? அதிகாரப்பூர்வமாக தேர்தலை பத்தி என்ன சொல்லுவோமோ அப்ப சொல்லுவோம். நீங்க அரசியல் கட்சியை நடத்துற மாதிரி இருந்தா சொல்லுங்க, நான் சொல்றேன். அண்ணா இதானே ஸ்ட்ராட்டஜி, இதானே டீலிங், இப்படி தானே பண்ண போறோம். அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா? நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே, சொல்றதை ரிப்போர்ட் பண்ணுங்க.
மார்டின் மருமகன் விசிகல சேர்ந்துட்டாரு, மார்டின் மருமகன் விசிகல சேர்ந்துட்டாருன்னாங்க. இன்னைக்கு லிஸ்ட் வந்திருக்கு, போய் பாருங்க. போய் மார்டின் யாருக்கு காசு கொடுத்திருக்கிறார், எந்த bjp எந்த மார்டின் அவர்களை குறிவைத்து இடி ரைடு விட்டதோ, எந்த ஐடி வந்து ரைடு விட்டதோ, அவர்களிடமிருந்து ரைடு விட்டு அதிக பணத்தை bjp பெற்றிருக்கிறது என்பதை இன்றைக்கு நிரூபணமாக்கி இருக்கிறது. அந்த நிறுவனம் மட்டுமல்ல, எல்லா நிறுவனமும் எங்கெல்லாம் வந்து ரைடு போச்சோ அந்த நிறுவனம்ல அன்னைக்கே பணம் கொடுத்திருக்கிறான் bjp க்கு. அதுபோல யாருக்கெல்லாம் ஒப்பந்தம் கொடுத்தாங்களோ, தடுப்பூசி போடுவதற்கு கொடுக்கப்பட்ட ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தை பெற்ற நிறுவனம் bjp க்கு பணம் கொடுத்திருக்கு. இதெல்லாம் வந்து இப்போ ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு வெளியே வருது. எஸ்பிஐ கொடுத்த டாக்குமெண்ட் இதை சொல்லல, அவங்க இதை தனியா கொடுத்தாங்க, இதை தனியா கொடுத்தாங்க. இது ரெண்டையும் சேர்த்து சேர்த்து பார்த்து இன்றைக்கு மக்களாக சமூக ஆர்வலர்களாக கண்டுபிடித்து வெளியே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அவலமான நிலையை நோக்கி நாடு போய் கொண்டிருக்கிறது. இதிலே கூட தேர்தல் ஆணையர் நியமனம், அது அடுத்த பிரச்சனை. அதற்கும் போராட்டம் நடத்திய கட்சி, அதை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கிற கட்சி நம்முடைய கட்சி தான். தலைவர் டிக்ளேர் பண்ணார், போராட்டத்தை நடத்தி இந்தியா கூட்டணிக்கு அறைகோல் விடுத்தார். எல்லாத்தையும் விட்டுருவோம், தேர்தல் வேலையை ஒதுக்கி வச்சிருவோம், தேர்தல் வேலையை ஒதுக்கி வச்சுட்டு இந்த பிரச்சனையை கையில எடுப்போம்னு சொன்ன ஒரே தலைவர் உலகத்துல யாருமே இருக்க முடியாது. தேர்தலை எதிர்பார்த்து காத்திருப்பதுதான் அரசியல் கட்சிகளின் வேலை. தேர்தல் எப்போது வரும், எப்போது வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போகலாம், சட்டமன்றத்துக்கு போகலாம் என்று கனவு காண்பவர்கள் தான் தலைவர்கள். ஆனால் தேர்தலை பூரா ஒதுக்கி வச்சுட்டு இந்த வேலையை கையில எடுப்போம்னு சொன்னார். எடுத்திருந்தா இன்னைக்கு bjp யை வந்து மக்கள் மன்றத்தில் மிக மோசமாக அம்பலப்படுத்தி இருக்க முடியும். ஆனா எடுப்பதற்கு யாரும் இல்லை. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போய் உச்சநீதிமன்றம் ஏதோ பத்து வழக்குல அவங்கள விட்டாலும் ஏதோ ஒரு வழக்குல பிடிச்சுக்கிட்டு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இவ்வளவு நடக்குதே தவிர இங்க ஒன்றும் பெரிய கிளர்ச்சியெல்லாம் வரல. இதுவே காங்கிரஸ் ஆட்சி காலமாக இருந்திருந்தால் இந்தியாவில் எப்படிப்பட்ட கிளர்ச்சி வெடித்திருக்கும்?
டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஒண்ணு வச்சுக்கிட்டு அவங்க ஒரு ஆண்டு நாடாளுமன்றத்தை முடக்கினார்கள். அண்ணா ஹசாரேவை தூண்டிவிட்டு மக்கள் போராட்டத்தை கட்டி வைத்தார்கள். என்ன நடக்குது? இவ்வளவு தூரம் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் bjp அம்பலப்பட்டுக்கிட்டு இருக்கு. கேட்பதற்கு நாதி இல்லை. விடுதலை சிறுத்தைகளை தவிர, தலைவர் எழுச்சி தமிழரை தவிர கேட்பதற்கு நாதி இல்லை. இந்தியா உறங்கிக் கொண்டிருக்கிறது, இந்தியா உறங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட அவலமான திசையை நோக்கி நாடு போகிறது பாருங்க. எனவே இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான காலத்தில் எல்லோரும் பேச மறுக்கிறார்கள், ஊடகங்கள் பேச மறுக்கிறது. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் சொன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடின்னு அன்னைக்கு அம்பலப்படுத்திய ஊடகங்கள், அது ஒரு ஊகம், அது ஊழல் இல்லை, இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு ஊகம். அந்த ஊகத்தை வைத்துக் கொண்டு அவ்வளவு பெரிய பிரச்சனை செய்தார்கள். கலைஞர் டிவிக்கு இருநூறு கோடி வந்துருச்சு, அந்த ஏலத்தை எடுத்தவங்க கொடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்ப ஏலத்தை எடுத்தவர்கள் ஒரு நிறுவனத்துக்கு பணம் கொடுத்ததை வைத்துத்தான் அன்றைக்கு பிரச்சனை செய்தார்கள். அந்த நிறுவனம் சொல்லுச்சு, நாங்க அந்த பணத்தை திரும்பி கொடுத்துட்டோம், கடனா தான் வாங்கினோம்னு. இன்னைக்கு யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களா? பிஜேபியிடம் பணத்தை கொடுத்திருக்கிற, நிதியை கொடுத்திருக்கிற எந்த நிறுவனமாவது இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கிறதா? அதற்காக bjp யாராவது ரிசைன் பண்ணியிருக்காங்களா? யாராவது தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா? யாராவது சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்களா? யார் மீதாவது இன்றைக்கு வந்து ஆட்சியிலிருந்து வெளியே போ என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கிறதா? நாடாளுமன்றம் முடக்கப்பட்டிருக்கிறதா? ஒண்ணுமே இல்லை. ஒரு ஊகத்தின் அடிப்படையில் டூ ஜி ஸ்பெக்ட்ரமை வைத்து அவ்வளவு செய்தவர்கள் இன்றைக்கு உண்மைன்னு வெட்ட வெளிச்சமான பிறகும் நாடு அமைதியாக இருக்கிறது என்றால், யார் அமைதியாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் அமைதியாக இருக்க மாட்டோம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த போராட்டம். தேர்தல் ஆணையர் நியமனத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை தூக்கி வெளியே போட்டுட்டு எதிர்கட்சி தலைவரையும் இல்லாம அவரும் வெளியே, ஏன்னா அவருக்கு தெரியாம அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு லிஸ்ட்டை கொடுத்திருக்காங்க, அவர் புறக்கணிச்சிட்டார். இவங்களே சேர்ந்து தேர்தல் நடத்துறாங்க, தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ தேர்தல் ஆணையரை இவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். இந்த தேர்தல் ஆணையரை போய் தேர்தல் நடத்த சொன்னா அவர் எப்படி நடத்துவாரு? சண்டிகர் மேயர் தேர்தலை எப்படி நடத்தினார்களோ அப்படி நடத்துவார். அப்போ மேயர் தேர்தல் நடந்த பிறகு, மோசடி வெளிப்பட்ட பிறகு உச்சநீதிமன்றம் தலையிட்டு அதுல வந்து இந்தியா கூட்டணி மேயர் தான் அப்படின்னு சொல்லி கடைசியில் நிரூபணமாச்சு. அது நடந்த பிறகுதான் உச்சநீதிமன்றம் வரணுமா? ஏன் சூமோட்டோவா எடுத்து இன்றைக்கே தேர்தல் ஆணையர் நியமனத்தை ரத்து செய்யக்கூடாதா? செய்யணும்ல. அப்ப சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதற்கு ஊடகங்கள் தவறினால், இடி தவறினால், வருமான வரித்துறை தவறினால், மைய புலனாய்வுத்துறை தவறினால், நீதிமன்றமும் தவறினால் யார் கேட்பது? யார் தவறினாலும் நாங்கள் கேட்போம், எங்கள் தலைவர் கேட்பார். நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நாட்டுக்கு மட்டுமல்ல, இன்று உலகுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக, யாரும் பேச மறுப்பதை யாரும் பேசாததை பேசக்கூடிய தலைவராக, எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடிய தலைவராக மிளிர்ந்து நிற்கிறார். அதற்கு சான்றுதான் இன்றைக்கு இந்த வள்ளுவர் கோட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிற இந்த போராட்டம்.
குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போதும் குரல் எழுப்பிய தலைவர் நம்முடைய தலைவர். இன்றைக்கு அது ஐந்தாண்டுகள் கடந்த நிலையில் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்ட போதும் இந்தியாவில் ஒரு அரசியல் கட்சியாக முதல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற தலைவரும் நம்முடைய தலைவர் தான். எல்லோரும் தேர்தல் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நாமும் ஒரு அரசியல் கட்சி தான். எல்லோருக்கும் சின்னம் இருக்கிறது, நமக்கு சின்னம் இல்லை. எல்லோரும் களத்திற்கு போவதற்கு முன்னால் நாம் களத்திற்கு போக வேண்டும். அந்த நெருக்கடி நமக்கு இருக்கிறது. ஆனால் சிதம்பரத்தில் சுற்ற வேண்டிய தலைவர், விழுப்புரத்தில் சுற்ற வேண்டிய தலைவர் இன்றைக்கு வள்ளுவர் கோட்டத்தில் உட்கார்ந்து சிஐஏவை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார். மோடி கன்னியாகுமரியில் வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நானூறு சீட்டு ஜெயிப்போம் என்று சொல்லக்கூடிய மோடி, இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி, எதிர்க்கட்சிகளை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய மோடி, காங்கிரஸை பார்த்து நான் பரிதாபப்படுகிறேன் என்று ஏளனம் பேசக்கூடிய மோடி, வலிமை மிக்க மோடி, உலகமே அவர் பேச்சை கேட்கிறது என்று பாஜகவால் சொல்லப்படுகிற அந்த மோடி எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வலிமையற்றவர்கள் நாங்கள், பண வலிமை இல்லை, மிகப்பெரிய ஆதிக்க சாதி பின்னணி இல்லை, மிகப்பெரிய அரசியல் பின்னணி இல்லை. எளிய மக்களை அமைப்பாக்கி அணி திரட்டி ஒரு மிகப்பெரிய சக்தியாக இன்றைக்கு மக்கள் சக்தியாக வடிவம் பெற்ற அந்த மக்கள் சக்தியையும் கூட நேரடியாக கொண்டு தேர்தல் களத்தில் பயன்படுத்துவதற்கு பதிலாக போராட்ட களத்தில் நின்று தேர்தல் நேரத்திலும் களத்தை வடிவமைக்கக்கூடிய தலைவராக நம்முடைய தலைவர் இருக்கிறார். ஏன்? இது இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு, கிறிஸ்தவர்களுக்கு பாதிப்பு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு பாதிப்பு என்கிற அந்த கணக்கில் அல்ல. அப்படி பாதிப்பு வந்தாலும் கூட முதல் குரல் எழுப்பக்கூடியவர் நம்முடைய தலைவர் தான். இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே பாதிப்பு என்றால் கூட களத்தை கூர்தீட்டக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர். கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே பாதிப்பு, மீனவர்களுக்கு மட்டுமே பாதிப்பு, விவசாயிகளுக்கு மட்டுமே பாதிப்பு, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு மட்டுமே பாதிப்பு என்று ஒரு குறிப்பிட்ட தரப்புக்கு பாதிப்பு என்றால் கூட களத்தில் முதல் குரல் கொடுக்கக்கூடிய தலைவர். இந்த பிரச்சனையில் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு பாதிப்பு என்பதனால் இன்னும் கூடுதலாக களத்தில் நிற்கிறார். ஏன் அரசியலமைப்பு சட்டத்துக்கு பாதிப்பு? இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதி வடிவமைத்து தந்த அந்த சட்டம் எதன் பொருட்டும் பாகுபாடு பார்க்க கூடாதுன்னு சொல்லுது. மதத்தின் பொருட்டோ, இனத்தின் பொருட்டோ, மொழியின் பொருட்டோ, பாலினத்தின் பொருட்டோ, எதன் பொருட்டும் பாகுபாடு பார்க்க கூடாது. எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். சட்டத்தின் பார்வையில் எல்லோரும் ஒன்று, எல்லோருக்கும் ஒரு ஓட்டு, எல்லோரும் குடிமக்கள். நான் மேல் சாதி அதனால எனக்கு ஒண்ணு சிறப்பு, அவர் ஒடுக்கப்பட்டவர் அதனால அவருக்கு ஒண்ணுன்னு சட்டத்துல பாகுபாடு கிடையாது. அப்படி சட்டம் வடிவமைத்து தரப்படவில்லை. சட்டத்தின் அடிப்படையில் எல்லோரும் ஒன்று, எல்லோரும் சமம். எல்லோரையும் சமமாக பார்க்க சொல்லுகிற சட்டத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நாட்டில் குடியுரிமையை மதத்தின் அடிப்படையில் கொடுப்பது சட்டப்படி தவறு, சட்ட மீறல். இன்னும் சொல்ல போனால் அது கிரைம், குற்றம். அது பாகுபாடு காட்டினால் குற்றம், கைது செய்யப்படுவார் அவர். மதத்தின் அடிப்படையில் பாகுபாடு காட்டினால் சட்டப்படி குற்றம் அது. சாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டினால் சட்டம் என்ன சொல்லுது? கிரைம். அது வழக்கு பதிவு செய்து கைது செய்யணும். அப்ப சட்டத்தின் அடிப்படையில் யார் மீதாவது எதன் பொருட்டாவது பாகுபாடு காட்டினால் குற்றம் என்று சொல்லக்கூடிய சட்டம் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் மதத்தின் அடிப்படையில் பாகுபாடு காட்டுவதற்காகவே ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. எவ்வளவு பெரிய அவமானம் இது! அரசியலமைப்பு சட்டத்தை எவ்வளவு கேலிக்குத்தாக ஆக்கி இருக்கிறார்கள். எது குற்றமோ, எது குற்றம் என்று சட்டம் சொல்கிறதோ அந்த குற்றத்தை நிகழ்த்துவதற்கே ஒரு சட்டத்தை வடிவமைக்கிறாங்க, ஒரு திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. எனவே அதனால் இதனுடைய சீரியஸ்னஸை புரிந்து கொண்டு, இதனுடைய ஆபத்தை புரிந்து கொண்டு, யார் உறங்கி கிடந்தாலும் யார் கண்டுகொள்ளாமல் போனாலும் நாங்கள் போக மாட்டோம். ஏனென்றால் சட்டத்தை வடிவமைத்து தந்த புரட்சியாளரின் வாரிசு நாங்கள். அதனால் நாங்கள் களத்தில் இருக்கிறோம். இது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு மட்டும் பாதிப்பு அப்படின்னு சுருக்கி புரிஞ்சு கொள்ளக்கூடாது. அது மிகப்பெரிய ஆபத்துல போய் முடிஞ்சிடும். அப்படித்தான் போலரைஸ் பண்ண நினைக்கிறது bjp. ஏன் வந்து அஞ்சு வருஷமா சும்மா கிடந்த இந்த சட்ட திருத்தத்தை இப்ப தேர்தல் நேரத்தில் திடீர் நடைமுறைப்படுத்தணும்னு அறிவிக்கிறாங்க? ஏன்னா இஸ்லாமியர்கள் பூரா களத்துக்கு வருவாங்க, அங்கங்கே ஷாஹின் பாக்குன்னு சொல்லி போராட்டங்கள் வெடிக்கும், இஸ்லாமிய பெண்கள் வீதிக்கு வருவாங்க, இஸ்லாமியர்கள் மட்டுமே வீதிக்கு வந்து சாலைகளை மறிப்பார்கள். தேர்தல் நேரத்தில் இஸ்லாமியர்கள் ஒருங்கிணைகிறார்கள் என்பதை காரணம் காட்டி இந்துக்களை ஒருங்கிணைக்க முடியும் என்கிற அந்த திட்டம் தான் இந்த அறிவிப்புக்கு பின்னால் ஒளிந்திருக்கிற சூட்சுமம். அதை புரிந்து கொண்டுதான் நம்முடைய தலைவர் இது வெறும் இஸ்லாமியர் பிரச்சனையாக சுருங்கிவிடக் கூடாது என்பதற்காக பிஜேபியினுடைய சதியை முறியடிக்கக்கூடிய அசல் போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். இந்தியாவினுடைய பார்வையில் இந்தியாவுக்குள் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டவிரோத குடியேறிகள் தான். எந்த ஒரு சர்வதேச அகதிகளுக்கான ஒப்பந்தத்திலும் இந்தியா கையெழுத்து போடல, கமிட் பண்ணிக்கல. ஒருத்தர் அகதியா வந்தா அவருக்கு குடியுரிமை கொடுத்து இந்திய குடிமக்கள் போலவே அவரை நடத்துவோம் என்று சொல்லி எந்த ஐநா ஒப்பந்தத்திலும் சர்வதேச ஒப்பந்தத்திலும் இந்தியா கமிட் பண்ணிக்கல. இந்தியாவின் பார்வையில எங்கிருந்து யார் வந்தாலும் அவர்கள் யார் என்று கேட்டால் அவர்கள் அகதிகள் கிடையாது, அவர்கள் சட்டவிரோத குடியேறிகள். இந்தியாவினுடைய பார்வை இதுதான். அப்படிதான் இந்தியா பார்க்குது. யார் வந்தாலும் அவங்க இல்லீகல் இமிகிரன்ஸ் தான், சட்டவிரோத குடியேறிகள். அவர்களுக்கு மற்ற நாடுகள் ஒரு குடிமக்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை கொடுப்பது போல் இந்தியா கொடுக்கணும்னு இந்தியா கமிட் பண்ணிக்கல. இந்தியா என்ன நினைக்குதோ அதை கொடுக்கலாம். அவங்களுக்கு ஒரு முகாம்ல தங்க வைக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு அடிப்படை மனிதாபிமான உதவிகளை செய்வது என்கிற அளவில் தான் அகதிகள் விஷயத்தில் இந்தியா கமிட் பண்ணியிருக்குது. மற்றபடி ஒரு குடிமகனை போலவே, இந்திய குடிமக்களை போலவே அவர்களை நடத்த வேண்டும் என்கிற எந்த நிர்பந்தமும் இந்தியாவுக்கு இல்லை. யார் வந்தாலும் அவர்களை சட்டவிரோத குடியேறிகளாகத்தான் இந்தியா பார்க்கும். அப்படி இருக்கும்போது சட்டவிரோத குடியேறிகளாக வரக்கூடியவர்களை அதுல மதத்தை பார்த்து, குறிப்பிட்ட மூன்று நாடுகள்ல இருந்து மட்டும் வரக்கூடியவர்களை பார்த்து அவங்க இஸ்லாமியர்கள் என்றால் அவர்களுக்கு தரமாட்டோம், மற்ற யாரா இருந்தாலும் தருவோம்னு சொல்லுவது அது இன்னொரு வகையான மீறல். கேட்டா அண்டை நாடுங்கிறாங்க. பாகிஸ்தான் அண்டை நாடு, பங்களாதேஷ் அண்டை நாடு, ஆப்கானிஸ்தான் அண்டை நாடா, அதையும் சேர்த்துக்கிட்டாங்க. அப்ப அண்டை நாட்டில் மத பெரும்பான்மையால் பாதிக்கப்பட்ட மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மதவழி சிறுபான்மை மக்களுக்கு நாங்க கொடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அண்டை நாடு தான் மியான்மர். அங்கே மதவழி பெரும்பான்மையால் பாதிக்கக்கூடியவர்கள் தான் ரோஹிங்கிய முஸ்லிம்கள். அவங்களும் இந்தியாவுக்குள்ள வர்றாங்க, அங்கே பாதிக்கப்பட்டு அடைக்கலம் தேடி. அப்ப அவர்களை கண்டுகொள்ளவில்லை. அவங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கேட்டா அது கொடுக்க மாட்டோம். இவர்கள் தான் சொல்கிறார்கள் அண்டை நாடுன்னு, இவர்கள் தான் சொல்கிறார்கள் மதவழி பெரும்பான்மையால் பாதிக்கப்பட்ட மதவழி சிறுபான்மைன்னு. அப்போ அண்டை நாடுனாலும் மியான்மர் வருது, மதவழி பெரும்பான்மையால் பாதிக்கப்பட்ட மதவழி சிறுபான்மைன்னு சொன்னா கூட மியான்மர் முஸ்லிம்கள் வர்றாங்க, ஆனால் கொடுக்க மாட்டாங்க. இலங்கை, இலங்கையில் பேரினவாத அரசால் பாதிக்கப்படக்கூடிய சிறுபான்மை மக்கள் தான் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள். அந்த பேரினவாதத்தால் பாதிக்கப்படக்கூடிய அந்த மக்களுக்கு கொடுக்கணும்ல, இதுவும் அண்டை நாடு தானே இலங்கையும். அப்ப அண்டை நாடுன்னு சொன்னா இலங்கையும் வருது, அங்கேயும் ஒரு பெரும்பான்மைவாதத்தால் பாதிக்கப்படக்கூடிய சிறுபான்மை மக்கள் தான் தமிழர்கள். அவர்கள் இங்கே வருகிறார்கள், அவர்களுக்கு குடியுரிமை கிடையாது. அப்போ நீ என்ன சொல்ல வர்ற? நீ சொல்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்த்தா கூட நீ என்ன டிஃபைன் பண்ணிருக்கியோ, என்ன வரையறை செய்திருக்கிறியோ அதன் பொருட்டு பார்த்தால் கூட லாஜிக் இடிக்குது. அப்போ இவர்களுக்கு லாஜிக் முக்கியம் இல்லை, சட்டம் முக்கியம் இல்லை, நீதி நியாயம் முக்கியம் இல்லை. தங்கள் மனதில் ஊறி போய் கிடக்கிற வெறுப்பு அரசியல், அதன் மூலம் நடத்தக்கூடிய ஒரு போலரைசேஷன், அந்த வாக்குகளை பெற்று அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய அந்த மலினமான அரசியலுக்காக சட்டத்தை வளைக்கிறார்கள், நீதியை வளைக்கிறார்கள். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க கூத்து நம்ம பிடிஆர் தான் சொன்னார், முன்னாள் நிதியமைச்சர், இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பிடிஆர் சொன்னார், இந்த எஸ்பிஐ உடைய நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்தா உடம்பெல்லாம் நடு நடுங்குது அப்படின்னார்.
ஏன்னா அவர் வங்கி பணியில் இருந்தவர், இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வங்கித்துறையில் அனுபவம் பெற்றவர். இந்த வங்கி சிஸ்டம் எப்படி செயல்படும் அவருக்கு நல்லா தெரியும். அந்த அனுபவத்தில் அவர் சொல்றாரு, இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போய் உச்ச நீதிமன்றத்தில் எஸ்பிஐயால சொல்ல முடியுமா? ஒரு பொதுத்துறை நிறுவனம் அது, கோடான கோடி மக்களினுடைய பணத்தில் இயங்கக்கூடிய, மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். காசை வந்து யார்கிட்ட கொடுப்போம்? போற எல்லாத்தையும் காசை கொடுத்துருவோமா? யார் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அவற்றை தான் வந்து வாக்கு கொடுப்பதை விட, உணவு கொடுப்பதை விட, உடை கொடுப்பதை விட பணத்தை கொடுப்பதற்கு ஒரு மனிதன் உச்சபட்ச நம்பிக்கை எதிர்பார்ப்பான். நம்பகத்தன்மைக்கு இடம் இருந்தால் மட்டும்தான் பணத்தை தூக்கி கொடுப்பான். இது ஒரு மனிதனுடைய அடிப்படை எதிர்பார்ப்பு. அப்படி ஒரு இடத்தில் கோடான கோடி நம்முடைய பணத்தை கொண்டு போய் எஸ்பிஐல போடுறோம், நம்பிக்கையின் அடிப்படையில் போடுறோம். இந்த வங்கி மக்கள் வங்கி, இது ஒரு பொதுத்துறை வங்கி, இது நமக்கான வங்கி என்று நினைத்து அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால கொண்டு போட்டா அதனுடைய நடவடிக்கைகளை பார்த்து அது சங்கி பேங்க் ஆஃப் இந்தியா எஸ்பிஐ அப்படின்னு இருக்கு. பாருங்க, அதனுடைய கேலி கேலி கூத்தான நடவடிக்கைகளை பாருங்க. உச்ச நீதிமன்றம் இந்த தேர்தல் பத்திரங்கள் நடைமுறையை சட்டவிரோதம்னு சொல்லுது. சட்டவிரோதம், சட்டத்துக்கு எதிரானது இது அப்படின்னு ரத்து பண்ணுது. அப்ப உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டா அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. எத்தனையோ வழக்குகளை பார்க்கிறோம். பாபர் மஸ்ஜித் வழக்கு சாட்சியா இருக்கு. தலைவர் சொன்னார், இது சட்டப்படியான தீர்ப்பு இல்ல, இது சட்டம் ஒழுங்குக்கான தீர்ப்பு அப்படின்னு சொன்னார். நமக்கு முரண்பாடு இருக்கு, ஆனா எல்லாரும் ஏற்றுக்கிட்டு சரி நீதிமன்றம் சொல்லிருச்சு அப்படின்னு போயிட்டாங்க. எந்த முஸ்லீமாவது இன்னைக்கு வந்து அது குறித்து ஏதாவது போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களா? தங்களுடைய உரிமைக்காக போராடுகிறார்களே தவிர தீர்ப்பு என்று ஒன்று வந்தவுடன் அதற்கு மேல ஒண்ணும் இல்லை என்று சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு போகிற, அதில் முரண்பாடு இருந்தாலும் அதை கடந்து போகிற ஒரு மனநிலையை பார்க்கிறோம் மக்கள்கிட்ட. பறிகொடுத்த மக்கள்கிட்ட பறிகொடுத்த மக்கள்கிட்ட அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்குது. ஆனால் எஸ்பிஐ எதையா பறி கொடுத்துருச்சா? ஒன்றையும் பறி கொடுக்கல. ஆனால் எஸ்பிஐ என்ன செய்து பாருங்க, நீதிமன்றம் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். இருபத்தாறு நாட்கள் காத்திருந்து விட்டு போய் சொல்றாங்க, இப்ப எங்களுக்கு முடியாது, மூணு மாசம் அவகாசம் வேணும். உச்ச நீதிமன்றம் சொல்லுது, இல்ல இல்ல நீ உடனே கொடுத்தாகணும்னு. யார் மூணு மாசம் அவகாசம் கேட்டாங்களோ, யார் அதையெல்லாம் ரெடி பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களோ, வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்களோ, அவங்களே ஒரு நைட்ல கொண்டு கொடுக்குறாங்க. பென் டிரைவ்ல ரெடியா இருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய மோசடித்தனம் இது! லட்சோப லட்ச மக்களை திருச்சியில் கூட்டி வைத்து தலைவர் என்ன சொன்னார்? அந்த நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு தலைவர் சொன்னார், பிராட் மோடின்னு சொன்னார். மோசடித்தனம் செய்வதுதான் இந்த பிஜேபியினுடைய அடிப்படை கூறுன்னு சொன்னார். எல்லாரும் அதிர்ந்து போயிட்டாங்க, என்ன ஒரு பிரதமரை போய் ஃப்ராடுங்கிறாரு தலைவர் அப்படின்னு.
இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு என்ன நடக்குது? தலைவரின் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. விடுதலை சிறுத்தைகளின் பிரகடனம் ஒருபோதும் வெறுப்பின் அடிப்படையிலானது. ஃப்ராடு மோடி, மோசடி செய்கிறார் மோடின்னு சொன்னது மோடியின் மீதான தனிப்பட்ட வெறுப்புல இல்ல. மோடியை பிடிக்காம மோடியை வந்து தனிப்பட்ட தாக்குதல் நடத்தணுங்கிற அந்த எண்ணத்தில் அல்ல. தலைவர் யார் மீதும் தனிப்பட்ட தாக்குதல் நடத்தக்கூடியவர் அல்ல. மாண்புமிகு பிரதமருக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டுமோ அந்த மரியாதையை கொடுக்கக்கூடிய தலைவர். மாண்புமிகு உள்துறை அமைச்சருக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டுமோ அந்த மரியாதையை கொடுக்கக்கூடிய தலைவர். மக்களுக்காக ஒரு பிரச்சனைக்காக அவர்களை சந்திக்கணும்னா அதற்கும் தயங்காத தலைவர். அற்புதம் அம்மாவை கூட்டு போய் அதே அமித்ஷாக்கு முன்னாடி நின்று பேரறிவாளன் விடுதலைக்காக வாதாடிய தலைவர் நம்முடைய தலைவர். அதனால யாரையும் தனிப்பட்ட முறையில் தாக்குவது என்பது எங்கள் தலைவருடைய எண்ணம் கிடையாது. ஆனால் ஏன் சொன்னார், ஏன் சொன்னாருங்கிறதுக்கு இன்னைக்கு எஸ்டி எஸ்பிஐ வந்து அதை காட்டி கொடுக்குது. தலைவர் சொன்னது உண்மைதான், ஃப்ராடு தான், மோசடி செய்பவர் தான், இந்த நாங்களே அதை காட்டி கொடுக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு நீதிமன்றத்தில் போய் ஒவ்வொரு நாளும் எக்ஸ்போஸ் ஆகுது எஸ்பிஐ. அப்ப முடியாதுன்னாங்க. அப்புறம் ஒரு நைட்ல கொடுத்தாங்க. உடனே தேர்தல் ஆணையம் அவசர அவசரமா நீதியை நிலைநாட்ட புறப்பட்ட தேர்தல் ஆணையம் உடனே அந்த பட்டியலை வெளியிடுது. என்ன இவ்வளவு வேகமா செயல்படுறாங்க, பரவாயில்லையே. நீதிமன்றம் சொன்னோன்னே எஸ்பிஐ முதல்ல மறுத்தாலும் பின்னாடி கேட்டுக்கிட்டாங்க, அவங்களும் லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்க, பென்டிரைவா கொடுத்துட்டாங்க. தேர்தல் ஆணையம் தாமதிக்காமல் அந்த பட்டியலை வெளியிட்டு விட்டதேன்னு பார்த்தா சோசியல் மீடியால எழுதுறாங்க இளைஞர்கள், இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே. ஏன்னா கொடுத்தவங்க லிஸ்ட் இருக்கு, வாங்கினவங்க லிஸ்ட் இருக்கு. ஆ வந்துருச்சு பட்டியல். கொடுத்தவங்க யாருக்கு கொடுத்தாங்கிற லிஸ்ட் இல்ல. இதை கேட்டதே அதுக்கு தானே. இந்த லிஸ்ட்டை எதுக்கு கேட்டோம்? ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அரசியல் கட்சிகளுக்கு கார்பரேட்டுகள் பணம் கொடுக்கிறார்கள், நம்ம லிஸ்ட் அதுல வராது. இந்த தேர்தல் பத்திரத்துல வந்திருக்கமே, எங்கேயாவது vck பேர் இருக்கான்னு பாருங்க, வராது. ஏன்னா கார்பரேட்டுகள்லாம் நமக்கு தரமாட்டாங்க. எளிய மக்களிடம் அந்த மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த வியர்வையில் அந்த ரத்தத்தில் வரக்கூடிய அந்த பணத்தை வைத்து கட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.